Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் tenth plus one plus two teacher training படிக்கிறவங்களுக்கு பல பயனுள்ளதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ லேப்டாப் வந்து எப்போ எப்போ தர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து எல்லாருமே அதிகபட்ச பேர் வந்து இன்னும் அதிகமான ஸ்கூல் கொடுக்கல, நிறையா ஸ்கூலில் வந்து நிறைய டிஸ்ட்ரிக் வைஸ் எங்களுக்கு லேப்டாப் இன்னும் வரலன்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ஸ்கீமில் முடிச்சவங்களுக்கு லேப்டாப் கிடைக்குமா, இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான லேப்டாப் கொடுக்குறாங்களா, ப்ளஸ் ஒன் படிக்கிற மாணவர்களுக்கு கட்டாயம் லேப்டாப் கிடைக்குமா, ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு கிடைக்குமான்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்டுக்குரிய எல்லா கொஸ்டினும் வந்து இதில் வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து முழுவதும் முழுவதும் கேளுங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ இலவச லேப்டாப் மார்ச் முப்பதுக்கு முன்பு கிடைக்குமா? ஏன்னா எல்லாரும் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, பிளஸ் ஒன் பிளஸ் டூ எல்லாத்துக்குமே எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதனால் வந்து நமக்கு எப்போ அது கிடைக்கும்? மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்கான கல்வியாண்டை வந்து நம்ம முடிக்கிறதா அர்த்தம். அப்போ அதுக்குள்ளே வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே கொடுத்துருவாங்கன்றதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கல்வியாண்டில், அதாவது சென்ற ஆண்டின் பிளஸ் டூ படித்த முடித்தவர்களுக்கு இலவச லேப்டாப் கிடைக்குமா? தமிழக அரசு சார்பில் அரசு பள்ளிகளில் பயிலும் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏழு மாணவர்களுக்கு மட்டும் லேப்டாப் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக அரசு சார்பில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பதினைந்து புள்ளி ஒன்று எட்டு லட்சம் பதினெட்டு மடிக்கணினிகள் வழங்கப்பட இருப்பதாக அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்த திட்டத்தில் மார்ச் மாதம் இறுதிக்குள் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மடிக்கணினி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இது என்ன கேட்டிங்கன்னா, அந்த கல்வியாண்டு முடிச்சுக்கும் பார்த்தீங்களா, நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடிச்ச இந்த கல்வியாண்டில் ப்ளஸ் டூ முடிக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கும் இந்த லேப்டாப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் வந்து பதினஞ்சு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் மடிக்கணினிக்கான அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அதனால் கட்டாயமாக நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு முடித்த டுவெல்த்து முடித்தவங்களுக்கும் இந்த லேப்டாப் வந்து கிடைக்கும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது படிக்கிறோம் பார்த்தீங்களா. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கல்வியாண்டுக்கான மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க. இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு கிடைக்குமா, இல்லை வந்து நம்ம அடுத்த வாரம் தான் கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்தீங்கன்னா நம்மளுடைய இதில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கிடந்தது லேப்டாப் எப்போ கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் டுவெல்த்து முடித்தவங்களுக்கு கிடைக்குமா, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ப்ளஸ் டூ முடிக்கிறவங்களுக்கு லேப்டாப் கிடைக்குமா, ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு கிடைக்குமா தான் கேட்டிருந்தீங்க. அதனுடைய உங்களுடைய உங்கள் ஃபுல் டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும் தான் அந்த வீடியோ நாங்கள் திருப்பி நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து கேட்ட டவுட்டுக்காகத்தான் இதை நாங்கள் ஸ்பெஷலாக உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி, ஏன்னா வந்து அவங்க வந்து எந்த என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க, இது தொடர்பான நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் செய்து உள்ளோம். இந்த நிலையில் கடந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு இலவச மடிக்கணினி வழங்கப்படுமா என்ற சந்தேகம் உள்ளது. தற்போது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பிளஸ் டூ படித்த மாணவ மாணவிகள், பிளஸ் டூ படிப்பவர்கள், பிளஸ் ஒன் படிப்பவர்கள் என மூன்று பிரிவினருக்கும் இந்த ஆண்டு இலவச மடிக்கணினி வழங்க முடிவு செய்யப்பட உள்ளது. இதன்படி ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி செலவில் சுமார் பதினைந்து புள்ளி பதினெட்டு லட்சம் லேப்டாப்புகள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு புள்ளி பதினெட்டு லட்சம் லேப்டாப்புகள் பறிமுதல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ப்ளஸ் டூ படித்த மாணவ மாணவிகளுக்கும் ப்ளஸ் டூ படிப்பவர்கள் பிளஸ் ஒன் படிப்பவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ப்ளஸ் டூ முடிச்சவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கல்வியாண்டில் ப்ளஸ் டூ பிளஸ் ஒன் படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த மூன்று வகையான மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லேப்டாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து அனைத்து பள்ளிகளிலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொதுத் தேர்வு தொடங்கிவிட்டதால் தற்போது லேப்டாப் வழங்க வேண்டாம் என்று மாணவிய மாணவர் படிப்பு பாதிக்கப்படும் என்பதால் பொதுத் தேர்வு முடிந்த பின் லேப்டாப்களை விநியோகம் செய்யலாம் என முதலமைச்சர் கல்வி அதிகாரிகளிடம் உத்தரவிட்டுள்ளார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேப்டாப் வந்து இப்போதைக்கு நம்ம கொடுக்கும். ஏன்னா எக்ஸாம் இருக்கனால வந்து நீங்கள் வந்து டைவர்ட் ஆவீங்க அப்படின்றதுக்காகவும் எக்ஸாம் எல்லாருக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் டென்த்து பிளஸ் ஒன் மாணவர்களுக்கு எக்ஸாம் முடிந்ததுக்கு அப்புறம் லேப்டாப் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் தமிழக அரசின் இலவச லேப்டாப் அரசு பொதுத் தேர்வு முடிந்த பின் பள்ளிகளில் வழங்கப்படும். இதற்கு முன்பு பள்ளிகளில் லேப்டாப் வழங்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த திடீர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின் லேப்டாப் விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுனால இந்த லேப்டாப் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறது இப்போ கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஃப்ரீ லேப்டாப் வந்து எல்லாத்துக்கும் சில கவர்மெண்ட் சில டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருப்பீங்க. சில டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து நமக்கு ஃப்ரீ லேப்டாப் வந்து கொடுத்துருக்காங்க. சில ஸ்கூல்லையும் கொடுத்துருந்ததா அவங்க வந்து அந்த ஸ்கூலையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி சில பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பாதி பேர் அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் மேலே வந்து லேப்டாப் இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் கொடுக்குறதா ஸ்கூலில் வந்து அரேஞ்ச்மெண்ட் நடந்திருந்தாலும் எக்ஸாம் வர்றதுனால வந்து வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த மந்த் எண்டுக்குள்ளே மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் அதை எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைவருக்கும் கட்டாயமாக லேப்டாப் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற ஃப்ரெண்டு ஃபேமிலி மாதிரி யாருக்காக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் எப்போ கொடுக்குறாங்கன்னு சொல்லி தெரியாமல் இருந்தாங்க. இதை தெரிஞ்சு அவங்க வந்து பயனடைந்து கொள்ளட்டும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கொடுப்பாங்களா, வந்து எக்ஸாம் முடிஞ்சு போகிறோம், அதனால் இந்த கல்வியாண்டில் லேப்டாப் இல்லாமல் போயிடும் அப்படின்னு மாதிரி எல்லாம் வருத்தப்பட்டீங்க. போன கல்வியாண்டில் முடிச்சவங்களுக்கு லேப்டாப் கிடைக்குமா இருக்கீங்க. அதனால் நம்ம எல்லாருக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். போன வட்டம் படித்தவங்களுக்கு சரி, இந்த வட்டம் படித்தவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர் ரிலேட்டிவ் யாருக்கா இருந்தாலும் ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.